நண்பர்களே, இன்று நம்முடைய உடலில் சூரியனுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்ட உறுப்புகள் மற்றும் பகுதிகள் குறித்து காண இருக்கின்றோம். அந்த வகையில் நம்முடைய ஆத்மா, தலை, மூளை, மார்பு பகுதி, எலும்புகள், வலது கண், அடிவயிறு, தொப்புள், இருதயம், முதுகுத்தண்டு, உடலின் வெப்பம், உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி ஆகியவைகள் அனைத்தும் இந்த சூரியனுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்ட உறுப்புகளாக இருக்கின்றன. மேலும் நம்முடைய வலது நாசி வழியாக இழுக்கக்கூடிய சுவாசமானது சூரியனுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்ட சுவாசமாக இருக்கின்றது. நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிருங்கள்.